கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் வந்து லிஸ்ட்டில் இருக்காங்க. இதில் வந்து குறைந்தது ஒரு மூன்று பேருக்கு இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அங்கிருந்து தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளருக்கு மத்திய அமைச்சர் இடம் கிடைக்குமா அல்லது பாண்டிச்சேரி என்ற ஒரு பெரும் யுத்தம் நடக்கும். இந்த விருதுநகர் ஏன் வந்து கேட்டுக்கொண்டுன்னா, அவருடைய மகன் விஜய பிரபாகரன் நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். முதல் முறையாக மக்களை சந்திக்கிற தேர்தல் நான் நிற்க வேண்டும். இரண்டு பேரும் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் முடிவெடுத்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் தொகுதி முடிவாகிவிட்டது, அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்தில் இருப்பது முடிவாகிவிட்டது. அவர்கள் இருக்கிற ஒரே ஒரு பாயிண்ட் ஒன் என்னன்னா, காங்கிரஸ் அதிமுக கூட்டணி வருமா, அதற்கு யாரெல்லாம் செயல்படுகிறார்கள் செய்தி தான் உண்மையான செய்தி. அப்படி ஒரு முயற்சி நடக்கிறது. ஆனால் அப்படி ஒரு முயற்சி நடப்பதை பாஜக தெரிந்து கொண்டு வேலுமணி தங்கமணி அந்த டீம் கிட்ட சொன்னது என்ன தெரியுங்களா? ஏன் பாஜக டிடிவி ஓபிஎஸ்ஐ புறக்கணிக்கிறது? ஸோ திருமாவளவன் திமுகவை மிரட்டுவதற்காக நான் தெலுங்கானால பத்து, கர்நாடகாவில் ஆறு, கேரளாவில் மூணு, தமிழ்நாட்டில் பாருங்க மூணு கொடுங்கன்னு கேட்கிறார். திருமாவளவன் இன்னொரு முறை சறுக்குவதற்கு தயாராக இருக்கிறார்.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த தமிழ்நாட்டில் பாஜகவில் போட்டியிடுறதுக்கு பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுன்றாங்க. இவங்க புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் போட்டியிட போகிறாங்களா?
நேற்று மார்ச் நான்காம் தேதி சென்னையில் பிரதமர் மோடி பங்கேற்ற பிறகு மீண்டும் தெலுங்கானாவுக்கு சென்றார். அன்றைய காலையில் தெலுங்கானாவில் திட்டம் துவக்கி வைத்து விட்டு தான் சென்னை வந்தார். மீண்டும் அங்கே தான் போனார். அங்கே வந்து கவர்னர் மாளிகையில் நேற்று தங்கினார் பிரதமர் மோடி. அந்த மாநில கவர்னர், பாண்டிச்சேரி துணைநிலை ஆளுநர் ரெண்டுத்துக்கும் சேர்த்திருக்கிற டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் சந்தித்து பேசினார்கள். அவர் வந்து இந்த முறை நேரடி தேர்தல் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நேற்றும் கோரிக்கை வைத்தார். சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் வந்து மத்திய குழு கூட்டம் நடந்தது, தேசிய செயற்குழு கூட்டம். அந்த கூட்டத்தில் பங்கேற்கும் போதும் கட்சியினுடைய நிர்வாகிகளிடம் சொல்லிட்டு வந்தார், இந்த முறை தமிழ்நாட்டில் எனக்கு ஒரு எம்பி இடம் வேண்டும், நான் போட்டியிடுகிறேன். ஸோ நேரடியாக கவர்னர் மாளிகைக்கு வந்த மோடியிடம் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து கிட்டத்தட்ட இரவு உணவுக்கு பிறகு ஒரு நாற்பது நிமிடங்கள் பேசியிருக்கிறார். மோடி வந்து நீங்கள் வந்து ஐந்து முறை நீங்கள் தேர்தல் நின்று தோற்றிருப்பதாக சொல்கிறார்களே, மீண்டும் உங்களுக்கு அரசியல் ஆசை வேண்டுமா, நீங்கள் இன்னொரு முறை கூட கவர்னர் பதவி வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூட சொல்லியிருப்பதாக தகவல் வருகிறது. ஏனென்றால் இரண்டு முறை எம்பி தேர்தல் தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினான்கில் வடசென்னை தோல்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தூத்துக்குடியில் தோல்வி, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு ராதாபுரம் சட்டமன்ற தேர்தல் தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்று வேளச்சேரி சட்டமன்ற தேர்தல் தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் நின்று தோல்வி. அவங்களுக்கு வந்து அதெல்லாம் இல்லை, எனக்கு தயவுசெய்து இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டிருக்கார். அநேகமாக பாண்டிச்சேரி தொகுதி அவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். இது மட்டுமல்ல, இந்த முறை நிர்மலா சீதாராமன் போட்டியிட வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ் விரும்புகிறது. ஆனால் அவர் விரும்பவில்லை. நம்ம ஏற்கனவே பேசியது போல் வானதி சீனிவாசனும் நயினார் நாகேந்திரன் இன்று மத்திய அமைச்சரானால் நமக்கு என்ன இருக்கிறது, சீனியர், இந்த கட்சியில் சீனியராக இருக்கிறோமே அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரு ஏக்கம் இருக்குது, அந்த அம்மா இருக்கிறாங்க. இது இல்லாமல் சசிகலா புஷ்பா தூத்துக்குடி அந்த அம்மா மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. மதுரையில் மகாலட்சுமி என்ற ஒரு திண்டுக்கல் மதுரையுடைய தேர்தல் பொறுப்பாளர் அவர்கள் விருப்ப மனு தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் வந்து லிஸ்ட்டில் இருக்காங்க. இதில் வந்து குறைந்தது ஒரு மூன்று பேருக்கு இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த முறை மத்தியில் பாஜக ஆட்சி பிடிக்கும் போது ஒரு வெற்றி பெற்றால், பாஜக வெற்றி பெறுகிற பட்சத்தில் சொல்றேன், அங்கிருந்து தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளருக்கு மத்திய அமைச்சர் இடம் கிடைக்குமா அல்லது பாண்டிச்சேரி என்ற ஒரு பெரும் யுத்தம் நடக்கும்.
சார், அதிமுக தேமுதிக கூட்டணி, அது கூட்டணி மு உறுதியாயிடுச்சா? அதில் வந்து தொகுதிகள் எத்தனை, எந்தெந்த தொகுதிகள் அப்படிலாம் தீர்மானமாக முடிவு பண்ணிட்டாங்களா?
கிட்டத்தட்ட ரகசியமாக நடந்த அந்த பேச்சுவார்த்தை வெளிப்படையாக சில தினங்களுக்கு முன் நடந்தது. அந்த வெளிப்படையாக நடந்த பே பேச்சுவார்த்தையின் போது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி எல்லாம் சந்தித்தாங்க. அப்போ அவர்கள் கேட்ட தொகுதி ராஜ்யசபா கொஞ்சம் எப்படியாவது பாருங்கள் எங்களுக்கு, ஏன்னா எங்கள் கட்சி வந்து ரொம்ப நலிவடைந்திருக்கிறது, அதை கொஞ்சம் மேலே உயர்த்திக்கணும். ரெண்டாவது ஏழு தொகுதிகள் கேட்டிருக்கிறோம், அதை குறைஞ்ச ஆறாக குறைச்சிருங்க, ஆறு கேட்கிறோம், அதுக்கு மேலே குறைக்காதீங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பரவி கிடக்கிற கட்சிக்கு நீங்கள் அந்த எல்லா இடத்துலையும் கிடைச்சாதான் நல்லாயிருக்கும்னு, குறிப்பாக விருதுநகர் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்கள் கேட்ட தொகுதி கள்ளக்குறிச்சி, சேலம், விருதுநகர், திருச்சி, வேலூர், கிருஷ்ணகிரி, இந்த ஆறு. இந்த விருதுநகர் ஏன் வந்து கேட்டுக்கொண்டுன்னா அவருடைய மகன் விஜய பிரபாகரன் நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். முதல் முறையாக மக்களை சந்திக்கிற தேர்தல் நான் நிற்க வேண்டும், அப்போதான் கட்சி வந்து டேக் ஆஃப் பண்ண முடியும்னு நினைக்கிறார். ஸோ அந்த விருதுநகர் தொகுதி வந்து மதிமுக போட்டியிடவில்லை என்பதால் அந்த இடத்தில் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதிமுக கூட்டணியில் இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக அவர்கள் கருதுகிறார்கள். எனவே விஜயகாந்த் மகன் போட்டி உறுதி, அது விருதுநகர் என்று சொல்லிவிட்டார்கள். அநேகமாக இரண்டு ஒரு நாட்களில் உறுதியாகலாம். ஆனால் தேமுதிக கேட்ட அந்த ஆறு தொகுதிகள் கிடைக்காது, மூன்று அல்லது நான்கு நான்கு தொகுதி கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சரி, கூட்டணி எந்த பக்கம் அப்படின்னு புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமார் முடிவு பண்ணிட்டாங்களா? எந்த பக்கம் போக போகிறாங்க?
இரண்டு பேரும் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் முடிவெடுத்து விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் தொகுதி முடிவாகிவிட்டது, அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னத்தில் இருப்பது முடிவாகிவிட்டது. அவர்கள் இருக்கிற ஒரே ஒரு பாயிண்ட் ஒன் என்னென்னா, எங்களுக்கு தேர்தல் செலவை நீங்களே கவனிக்கணும். உண்மையில் அது ஒரு சோதனையான நேரம் தானே தேர்தல் நேரத்தில். அது புதிய தமிழகத்துக்கு ஒரு பெரும் பொருளாதார பலம் இருப்பதாக யாரும் நம்ப போகிறதில்ல, உண்மையும் கூட. அதே போல தான் சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமாருக்கும். இந்த இரண்டு கட்சிகளும் இரட்டில் நிற்கிறோம். சரத்குமாருக்கு நெல்லை, கிருஷ்ணசாமிக்கு தென்காசி முடிவாகிவிட்டது. ஆனால் இந்த தேர்தல் செலவு என்று வரும்போது அதிமுக இழுக்கிறது. அதனால் ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ்ட்.
கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கோவை பல்லடம் வந்து பேசிட்டு போனார் பிரதமர். அதுக்கப்புறம் மதுரைக்கு போனார். மதுரையில் அவரை புரோட்டோகால் மினிஸ்டராக வந்து சந்திக்கிறதுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை சொல்லியிருந்தாங்க. அவரும் போய் சந்தித்தார். இந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனும் பிரதமரும் சந்தித்தது புகைப்படங்கள்லாம் வெளியிட்டு ஏதோ ஒரு திமுக பாஜக கூட்டணி உருவானதை போல தகவல்லாம் உலா வருது. இது பின்னணி என்ன சார்?
அதாவது திட்டமிட்டு அந்த செய்தி வந்து பரப்பப்படுகிறது. அது ஒரு பக்கம் பேசி ஆகணும். ஒருவேளை ஒரு யூகத்தின் அடிப்படையில் கூட நான் பேசலாம். பாஜக திமுக உறவு வேண்டும் என்றால் அதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனையா வந்து திமுக தலைவர் அனுப்புவார். அதுவும் வெளிப்படையாக மதுரையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தொகுதியில் பேசி முடித்த பிறகு அன்று மாலை மீனாட்சி அம்மன் கோயில் தரிசனத்துக்காக வருகிறார். அதுக்கப்புறம் மண்டல நிர்வாகிகளை சந்திக்கிறார். முடித்துவிட்டு அங்கே இருக்கிற தனியார் ஹோட்டலில் போய் தங்குறார். ஹோட்டல் பசுமலைன்னு ஒரு இடம். அந்த இடத்துல தங்கும்போது புரோட்டோகால் மந்திரியாக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நியமிக்கப்படுகிறார். அவர் கர்டசியாக அங்கே போய் பார்த்து கை கொடுக்குறார். இந்த ஹோட்டல் வாசலில் இறங்கின பிறகு அங்கே ஒரு ஏழு எட்டு பேர் ஏற்கனவே அந்த யாரெல்லாம் சந்திக்கலாம்ன்ற ஒரு பட்டியல் இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து இருக்கும். அமைச்சர் என்ற முறையில் வந்து வரவேற்று அனுப்புவார், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அந்த இடத்தில் வந்து கான்ஃபிடென்ஷியல் மீட்டிங் உள்ளே நடந்ததாக செய்தி பரப்பப்படுது. உள்ளே ஒரு நடந்த அந்த கான்ஃபிடென்ஷியல் மீட்டிங் எப்படி ஒரு புகைப்படம் எப்படி வரும்? ரகசிய சந்திப்பு என்றால் அந்த படம் வெளியே வராது. பாஜக திமுக கூட்டணிக்காக பேசுகிறவர் எப்படி ஒரு வெளிப்படையாக பசுமலையில் போய் சந்திப்பார்? ரகசியமான ஏதாவது ஒரு எதிர்க்கும் பிரதமரும், அது மதுரையில் பிரதமரும் ஒரு தமிழக அமைச்சரும் ரகசிய சந்திப்பு நடத்துவது என்பது இயலாத காரியம். ஆனால் ஒரு மீடியா வந்து என்ன பண்ணும், குறிப்பிட்டு திட்டமிட்டு பரப்புறார்கள், அது இணையதளத்தில் பரப்பப்படுகிறது. இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, உண்மையிலே வந்து பாஜக திமுக கூட்டணி மலரும், உறவுகள் தொடரும், இதெல்லாம் இல்லை பேச்சு. ரகசியமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு செய்தி, காங்கிரஸ் அதிமுக கூட்டணி வருமா, அதற்கு யாரெல்லாம் செயல்படுகிறார்கள் செய்தி தான் உண்மையான செய்தி. அப்படி ஒரு முயற்சி நடக்கிறது. அதுக்கு குறிப்பாக காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்கிற சுனில் கனகோலு என்பவர் ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் டீமில் திமுக வேலை பார்த்தவர். ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பது தேர்தலில் டிஎம்கே வேலை பார்த்த நபர் தான் சுனில். பிரசாந்த் கிஷோர் தலைமையின் கீழ் வேலை பார்த்தவர். அந்த சுனில் கனகோலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதிமுக வேலை பார்த்தார். இந்த பிரசாந்த் கிஷோர் வெளியே போன பிறகு அவர் அந்த டீமை பிரிச்சுக்கிட்டு அவர் ஒரு டீம் வச்சுக்கிட்டு அதிமுக வேலை பார்த்தார். அந்த சுனில் கனுகோலு தான் இந்த கர்நாடகா தேர்தல், கடந்த ஆண்டு நடந்த கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு வேலை பார்த்தார். அந்த வேலை பார்த்ததின் பலனாக அங்கே காங்கிரஸ்ல வந்து ஒரு கேபினட் அந்தஸ்தில் உள்ள ஒரு பொறுப்பு அவர் கொடுத்திருக்கிறாங்க அவருக்கு. இந்த நேரத்தில் அவர் என்ன நினைக்கிறார்னா, ஏற்கனவே ஒரு அதிமுகவில் எடப்பாடியோடு நெருக்கமாக தொடர்பில் இருந்தவர், இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் வேலை பார்த்ததால் அந்த நெருக்கத்தை வைத்துக்கொண்டு எப்படியாவது காங்கிரஸ் அதிமுக கூட்டணி வர வேண்டும் என்று அவர் சொந்த ஆசையில் முயற்சிப்பதாக தான் தகவல், டெல்லி தகவல். ராகுல் காந்தியினுடைய நெருக்கமான நபர்களை வைத்துக்கொண்டு எப்படியாவது அதிமுக தரப்பில் அவர்களை சேர்த்து விட வேண்டும் என்று துடிக்கிறார். அவருக்கு என்ன ஆசை, என்ன நோக்கம், ஏன் சுனில் இப்படி களமிறங்குகிறார் என்று தெரியல. ஆனால் எல்லோரும் பேசுகிறார்கள், டெல்லி மீடியா பேசுகிறார்கள், காங்கிரஸ் வட்டாரத்தில் பேசுகிறார்கள். அந்த விவகாரத்தில் தான் நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். காங்கிரஸ் எம்பிக்கள் மாணிக்கம் தாகூர், ஜெயக்குமார், செல்லக்குமார் இவர்கள்லாம் வந்து திமுக வந்து சீட்டு கொடுக்கலன்னா, நமக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு குறைக்கிறாங்கன்னா நம்ம ஏன் அதிமுக பக்கம் போகக்கூடாது அப்படின்னு தூண்டில் போடுவதற்கு காரணம் இந்த சுனில். இந்த சுனில் என்ன பண்றாருன்னா ஒரு சூத்திரதாரியாக சகுனி ஆட்டம் ஆடுகிறார். உண்மையிலே அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று நானும் நம்புகிறேன், நீங்கள் நம்பலாம், மக்கள் நம்புவாங்க. ஆனால் அப்படி ஒரு முயற்சி நடப்பதை பாஜக தெரிந்து கொண்டு வேலுமணி தங்கமணி அந்த டீம் கிட்ட சொன்னது என்ன தெரியுங்களா? நாங்கள் திமுகவே காங்கிரஸை சுமக்க வேண்டாம், காங்கிரஸை விட்டு ஒதுங்குங்க, எங்கள் ரைடெல்லாம் குறைச்சிக்கிறோம், சிபிஐ வராது, இடி வராது, ஐடி வராது, திமுகவை அட்டாக் பண்ண மாட்டோம், காங்கிரஸ் கட்சியை கழட்டி விடுங்கன்னு திமுகவை நிர்பந்தம் செய்கிற பாஜக. அதிமுக போய் காங்கிரஸோட சேர்ந்தா இவ்வளோ கோபம் வரும். அதனால் தேவையில்லாமல் சுனில் பேச்சை கேட்டுக்கொண்டு காங்கிரஸ் பக்கம் பேசினால் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று பாஜகவும் ஒரு தகவலை அதிமுக வட்டாரத்துக்கு அனுப்பி வைத்திருப்பதாக செய்திகள் வருகின்றன.
இப்படி ஒரு வேளை சுனில் பேச்சை கேட்டு அதிமுக போனால் அவங்களுக்கு எப்படி பின்னடைவு வரும்னு தெரியுமா சார்? மக்களுக்கும் சந்திக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, தேசிய கட்சிகளுடன் நாங்கள் போக மாட்டேன்ட்டாங்க. காங்கிரஸும் தேசிய கட்சி தான். தமிழ்நாடு நலன் தமிழர் நலன் முக்கியம்னு சொல்லிட்டு எப்படி காங்கிரசுடன் கூட்டணி போனால் என்ன பின்னடைவு, இன்னும் மோசமான பின்னடைவு ஏற்படும்ன்றது தெரியும். ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு என்டிஏ கூட்டணியிலேருந்து வந்துட்டு இப்போ அவரால் அங்கே நெருங்க முடியாத ஒரு சூழலும் இருக்குது, அதுவும் அவங்களுக்கு தெரியும். இதை மீறி அவங்க அப்படி ஒரு முடிவு எடுத்துருவாங்களா?
இல்லை, நீங்கள் வைத்த வாதங்கள் நியாயமானவை, அதில் வந்து உள்ளர்த்தம் பொதிந்தவை. அதிலும் எடப்பாடி ஒரு கட்டத்தில் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்ல மட்டும் இல்லை, தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டார். இப்படிப்பட்ட சூழலில் ஆனால் அரசியல் எதுவும் சாத்தியம், என்ன வேணா நடக்கலாம். ஏன்னா நேற்று வரை பாஜக அதிமுக கூட்டணிக்கு முயற்சிக்குதே, நேற்று வரை ஓபிஎஸ் டிடிவியை பாஜக கண்டுகொள்ளவில்லையே, அப்ப என்ன அர்த்தம் எல்லாம் கேட்குறாங்களே. அந்த மறைமுகமான அந்த நடவடிக்கைக்கு என்ன பெயர்? அப்போ பாஜக அதிமுக கூட்டணி சேராது அப்படின்னு நல்லா நம்பிக்கொண்டிருக்கிற வேளையில் ஏன் பாஜக டிடிவி ஓபிஎஸ்ஐ புறக்கணிக்கிறது? ஸோ இது இதெல்லாம் விடை தெரியாத பக்கங்கள். ஆனாலும் எடப்பாடி நீங்கள் சொல்வது போல காங்கிரஸ் பக்கமோ பாஜக பக்கம் போனால் பெருத்த பின்னடைவு, தோல்வி. அதாவது ஒன்று ரெண்டு இடத்துல வெற்றி பெறுகிற இடத்துல கூட கடுமையான வாக்கு வங்கி சரியும். நீங்கள் சொன்ன மாதிரி எடப்பாடி பெருத்த பின்னடைவு சந்திப்பார்.
சார், திருமாவளவன் புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காரு. என்னங்க சார்? அதாவது ஆந்திராவில் இந்தியா கூட்டணி அப்படின்னு இருக்கிறாரு, தெலுங்கானாவில் பத்து இடத்துல போட்டியிடுவோம், கர்நாடகாவில் ஆறு இடத்துல போட்டியிடுவோம், கேரளாவில் மூணு இடத்துல போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்கிறாரு. தென் மாநிலங்களில் விசிகா அப்படின்ற திட்டத்தோட போறாரா? என்ன இதோடைய பின்னணி என்னங்க சார்?
அதாவது கூட்டணி கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்த போனால் டிஆர் பாலு வந்து நக்கல் அடிக்கிறார், நையாண்டி செய்கிறார், கேலி பண்ணுறாரு, நம்மளே கண்டித்து பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரியான பேட்டி கொடுத்து விட்டு திருமாவளவன் திரும்ப பேச்சுவார்த்தைக்கு போனால் டிஆர் பாலு என்ன கேட்பார் என்று நான் சிந்தித்து பார்க்கிறேன். அப்போ வந்து தென் மாநிலங்களில் திமுகவே போட்டியிடல.
போட்டியிடல.
அப்போ தெலுங்கானால பத்து, கர்நாடகாவில் ஆறு, கேரளாவில் மூணு, இத்தனை இடங்களில் பத்தொன்பது இடங்களில் போட்டியிடுகிற கட்சி என்றால் இந்தியாவில் தென்னிந்தியாவில் நீங்கள் தான் பெரிய கட்சி.
கேரளா
அப்போ திமுகக்கு நீங்கள் சீட்டு பிரித்து கொடுப்பீங்களா தம்பி? கேட்பாரா இல்லையா? அப்புறம் கேட்டாக்க உடனே நக்கல் நஷ்டான்னு வந்து வெளியே வந்து புலம்புவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவார், தம்பி இங்கே வெளி மாநிலத்தில் பத்தொன்பது இடத்துல போட்டிடுறீங்களே, தமிழ்நாட்டில் இருபத்தி மூணு இடமா அப்படின்னு கேட்பாரா இல்லையா?
இல்ல, அப்படி போட்டிட்டா அது இந்தியா கூட்டணிக்கு எதிராகவும் இருக்கும்ல. அவ்வளவு சீட்டை அவங்க கொடுக்க மாட்டாங்கல்ல காங்கிரஸ் எல்லாம். ஆ.
அதான் சொல்கிறேன், நீங்கள் அது ஒரு முக்கியமான பார்வை. நீங்கள் தெலுங்கானாவில் இந்திய கூட்டணி இருக்குது, கர்நாடகாவில் இந்திய கூட்டணி இருக்குது, கேரளாவில் இருக்குது. அப்போ நீங்கள் இந்திய கூட்டணி எதிர்த்து எங்கெல்லாம் போட்டிடுவீங்களா என்ன? அதாவது தமிழ்நாட்டில் அவர் மூன்று இடம் கேட்கிறார். ஒன்று, அவர் கட்சியில் புதிதாக சேர்ந்த துணை பொதுச்செயலாளர் பதவி வாங்கிய ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுன் திருச்சி மாநாட்டுக்கு பெரும் தொகை செலவழித்து விட்டார். அந்த ஆதவ் அர்ஜுன் செலவழித்த தொகைக்காக ஒரு எம்பி பதவி தர வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுகிறார், தவறு இல்லை. ஆனால் நீங்கள் ஆதவ் அர்ஜுன் கிட்ட பணத்தை வாங்கி செலவு பண்ணதுக்காக திமுக மூணு சீட் கொடுப்பாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு சீட்டு, ஒன்று பொது தொகுதி, ஒன்று ரிசர்வ், ரெண்டு வாங்கிங்க, இல்லை ரெண்டு ரிசர்வ் வாங்கிங்க, இதுதான் அவங்க கண்டிஷன். ஸோ திருமாவளவன் திமுகவை மிரட்டுவதற்காக, திமுகவிடம் பேரம் பேசுவதை உயர்த்துவதற்காக நான் தெலுங்கானால பத்து, கர்நாடகாவில் ஆறு, கேரளாவில் மூணு, தமிழ்நாட்டில் பாருங்க மூணு கொடுங்கன்னு கேட்குறாரு. கண்டிப்பாக திமுகவிடம் பருப்பு வேவாது. திமுக எப்பேற்பட்ட கட்சி நமக்கு தெரியும். இந்த பேட்டி வந்து அவசியமில்லாத பேட்டி. அவர் பேட்டியில் பார்த்தீங்கன்னா வலதுபுறம் சிந்தனை செல்வன், இடதுபுறம் ரவிக்குமார். கேரளா பொறுப்பாளரோ இல்லை கர்நாடகா பொறுப்பாளரோ தெலுங்கானாவில் இங்கெல்லாம் அரசியல் இயக்கம் விடுதலை சிறுத்தை இருக்கிறதா பத்திரிகையாளர் நமக்கே தெரியல. நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க? திருமாவளவன் இன்னொரு முறை சறுக்குவதற்கு தயாராக இருக்கிறார்.
நன்றி.
நன்றி.